என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். ஒரே குடும்பத்துல 3 பேருக்கு நகைக்கடன் தள்ளுபடி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு புதிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாரு கூட்டுறவுத்துறை அமைச்சர் தெரிவிச்சிருக்கிறாங்க. அதே சமயத்துல வந்து தமிழ்நாடு அரசுடைய நிலைப்பாடு என்ன, 3 பேருக்கு எப்படி கிடைக்கும், எவ்வளவு கிடைக்கும் அப்படிங்கிற பல விஷயங்களை வந்து இந்த வீடியோல பதிவு பண்ணிருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா நீங்க பார்த்து நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. சந்தேகத்தை கமெண்ட்ஸ்ல கேளுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க யூடியூப் சேனலை. ஒரே குடும்பத்துல எத்தனை பேருக்கு நகைக்கடன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்குது. ஒரு குடும்பத்துல ஒருத்தருக்கு தான் நகைக்கடன் தள்ளுபடி பண்ணாங்க ஏற்கனவே 2021ல. இப்போ பாத்தீங்கன்னு சொன்னா ஒரே குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு வந்து ஒருத்தருக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஒரே குடும்பத்துல இருந்துகிட்டு 3 ரேஷன் கார்டு வச்சிருப்பாங்க, 2 ரேஷன் கார்டு வச்சிருப்பாங்க. மாடியில ஒரு போர்ஷன்ல இருப்பாங்க. வீட்டையே ரெண்டா பிரிச்சு வச்சுட்டு அவங்க தனி குடும்பம் இவங்க தனி குடும்பமா இருப்பாங்க. ரேஷன் கார்டு தான் ரொம்ப முக்கியம். ரேஷன் கார்டை வந்து பிரிச்சிடணும். ஒரு குடும்பத்துல 8 பேர் இருக்காங்கனாக்கா 3 பேரு அண்ணன், ஒரு 2 பேரு தம்பி, ஒரு அப்பா அம்மா இருப்பாங்க. 3 பேருக்கு 3 ரேஷன் கார்டு இருந்துச்சுன்னா 3 பேருக்கு நகைக்கடன் தள்ளுபடி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு புதிய செய்தி வந்துகிட்டு இருக்குது. தங்கம் தென்னரசு அவர்கள் நிதியமைச்சர் வந்து புதிய செய்தி அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. 2026ல மே மாசம் எலெக்ஷன் வர்றதுனால இன்னும் சொல்ல போனா ஜனவரி மாசத்திலே தேர்தல் அறிவிக்கை வந்து கிட்டத்தட்ட வெளியே வந்துடும் அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பா வந்து பயிர்க்கடன் தள்ளுபடி, நகைக்கடன் தள்ளுபடி, கூட்டுறவு வங்கிகள் வச்சிருக்கவங்களுக்கு குறிப்பா எல்லாருக்குமே தள்ளுபடி கிடைக்கும். பொதுத்துறை வங்கிகளுக்கான பரிசீலனை இப்ப இருந்துகிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாம கல்வி கடன் தள்ளுபடி, இத சுய உதவி குழு கடன் தள்ளுபடி, இதெல்லாம் வந்து ஜனவரி மாசத்திலே வந்திருக்கும்னு சொல்லிட்டு நிதியமைச்சர் சொல்லியிருக்கிறாங்க. சோ நம்ம எதிர்பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை என்னன்னு கேட்டீங்கன்னா, விரும்பி ஆதரவோட ஒரு என்ன சொல்ல போனா ஒரு எதிர்பார்ப்போட இருக்கக்கூடிய ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா நகைக்கடன் தள்ளுபடி. அதுல 3 சவரன் நகைக்கடன் தள்ளுபடி கண்டிப்பா கிடைக்கும் அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. அது மட்டும் இல்லாம 4 சவரனுக்கு மேலதான் வந்து எல்லாருக்கும் தள்ளுபடி கிடைக்கும்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பும் வந்துகிட்டு இருக்குது. அதே சமயத்துல 5 பவுனா 8 பவுனாங்கிறது வந்து ஒரு டிஸ்கஷன்ல இருந்தாலும் இப்போதைக்கு கன்ஃபார்ம்டு வந்து 3 சவரன் நகைக்கடன் தள்ளுபடிக்கான வாய்ப்பு இருக்குங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் நிலவிக்கிட்டு இருக்குது. சோ 3 சவரன்ல தமிழ்நாடு அரசுடைய பார்வையில வந்து நகைக்கடன் தள்ளுபடி மட்டும் இல்லைங்க, பயிர்க்கடன் தள்ளுபடியா இருக்கட்டும், சுய உதவிக்குழு கடன் தள்ளுபடியா இருக்கட்டும், எல்லாமே வந்து ஒரு அறிவிப்பா வரப்போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் மாறுபட்டு இருக்கும். நகைக்கடன்ல வந்து 3 பவுனுங்களாம் 5 பவுனா இருக்கலாம். பயிர்க்கடனுக்கு வந்து யாரா இருக்கலாம் தள்ளுபடி கொடுக்கலாங்கக்கூடிய டிஸ்கஷன் நடந்துகிட்டு இருக்குது. சோ எதுவா இருந்தாலும் சரி, நல்ல விதமான ஒரு எதிர்பார்ப்பான ஒரு தேர்தல் அறிக்கையை தான் இந்த தடவை நம்ம எதிர்பார்க்க முடியும். இதன் அடிப்படையில வந்து ஒரே குடும்பத்துல இருக்கிறவங்கள வந்து ஒரே ரேஷன் கார்டு மட்டும் இருந்துச்சுன்னா ஒருத்தருக்கு மட்டும் கிடைக்கும். ஒரே குடும்பத்துல ஒரே வீடா இருந்தாலும் 3 பாகமா அவங்க பிரிச்சு 3 மீட்டர் இருக்குது, 3 அடுப்படி இருக்குது அப்படின்னு சொன்னாங்க கண்டிப்பா அந்த 3 பேருக்கு ரேஷன் கார்டு இருக்கும். 3 பேரும் கூட்டுறவு வங்கிகள்ல, மத்திய கூட்டுறவு வங்கி, தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கிகள்ல நீங்க வச்சிருந்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு கண்டிப்பா தள்ளுபடி கிடைக்கும். கிராம வங்கியில தள்ளுபடி கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பேர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சோ கிராம வங்கின்னு பார்த்தோம்னு சொன்னாக்கா உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு ஊர்லயும் மத்திய கிராம வங்கின்னு சொல்லிட்டு இருக்கோம். அதெல்லாம் வந்து இந்தியன் வங்கியோட கூட்டுறவு டைஅப்ல இருக்கிறதுனால அதுக்கான வாய்ப்பு இருக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு போக போக நம்ம பார்ப்போம். சோ பொதுத்துறை வங்கிகளுக்கும் நம்ம வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கோம். பொதுத்துறை வங்கிகளுக்கும் கிடைக்கும். Indian bank, Indian Overseas bank, Canara bank, Bank of India, State Bank of India, இது மாதிரி வங்கிகளுக்கெல்லாம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நம்மளும் கோரிக்கை வச்சிருக்கோம். தமிழ்நாடு மக்களும் கேட்டுக்கிட்டு இருக்கிற அடிப்படையில தமிழ்நாடு அரசுக்கும் தமிழ்நாடு தலைமைச் செயலகத்துக்கும் நம்ம அந்த வீடியோவை வந்து சமர்ப்பணமா நம்ம அனுப்பி வச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். முக்கியமா அரசியல் பிரமுகர்களுக்கும் நம்ம அனுப்பி வச்சுக்கிட்டு இருக்கிறதால ஆதரவு திமுகவுக்கு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோமோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் நினைச்சிடாதீங்க. சோ ஒரு அளவு நல்லது செய்யறவங்க கூட நம்ம இணைஞ்சு நிக்கிறது தான் நம்மளுடைய தாரக மந்திரம். சோ நல்ல ஒரு லட்சியத்தை வந்து அவங்களுக்கு வந்து கண்டிப்பா வெல்லக்கூடிய ஒரு லட்சியமா நம்ம வந்து தமிழ்நாடு அரசுக்கு வந்து சப்போர்ட்டா நம்ம இருப்போம். அதே சமயத்துல மக்களுக்கு என்ன செய்யறாங்களோ அதுக்கும் மக்களுக்காகவும் நம்ம சப்போர்ட்டா இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ பதிவு பண்ணியிருக்கிறேன். சோ ஒரே குடும்பத்துல நகைக்கடன் வந்து 3 பேருக்கும் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் பண்ணியிருக்கேன். அதே சமயத்துல நான் 2 பவுன் வச்சிருந்தாலும் தள்ளுபடி கிடைக்கும், 3 பவுன் நகை கடன் வச்சிருந்தாலும் தள்ளுபடி கிடைக்கும். ஒரே குடும்பத்துல 3 பேரும் 3 சவரன் நகை கடன் வச்சிருந்தா 9 சவரன் நகைக்கடன் தள்ளுபடி கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. சோ பிரகாசமான எதிர்காலத்தை நோக்கி தமிழ்நாடு கொண்டுட்டு போயிட்டு இருக்க தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு தமிழ்நாடு மக்களின் சார்பாக நன்றியை ஒரு பக்கம் தெரிவிச்சுக்கிட்டு இருந்தாலும் அவங்களுடைய அறிவிப்பை கரெக்டா அவங்க கொடுத்தாதான் நம்ம முழுமையான அறிவு நன்றியை அவங்களுக்கு தெரிவிக்க முடியும். அதே சமயம் தமிழ்நாடு அரசு இந்த இப்படிப்பட்ட தள்ளுபடிகளுக்கெல்லாம் கண்டிப்பா கொடுத்தாங்கன்னு சொன்னாக்கா நிச்சயமா மறுபடியும் ஆட்சி கட்டல உட்கார போறது திமுக தான் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு மக்கள் சொல்றாங்க, நான் சொல்லல. இதன் அடிப்படையில் இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடங்க பக்கத்துல இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போற நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் கிடைக்கணும். புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.